பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டு உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவு பார்க்க வந்தவங்களை கூட நின்னு காப்பாத்தணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. ஜோதிடம் என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில கடகராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்கா ஒரு வழியாவது இனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். கஷ்டமோ நஷ்டமோ அட போங்கடா, என் வாழ்க்கைய நான் பாத்துக்கிறேன், கடவுள் கிட்ட வேண்டேன், கொடுத்தா பாக்குறேன், இல்லையா ஏதோ ஒண்ணு சமாளிப்போம். இப்படிப்பட்ட மனநிலையோடு வாழக்கூடிய கடகராசி அன்பு சொந்தங்களே, கடகம்னாக்கா நமக்கு கஷ்டம் வருதோ இல்லையோ, நம்ம கஷ்டப்படுத்துறதுக்கு மட்டும் பெரிய கூட்டமே காத்துக்கிட்டு இருக்கு. ஒரு தொழில கூட நம்மளை புரிஞ்சுக்கிறதுக்கு ஆட்கள் கிடையாது. ஆனா மத்தவங்களுடைய உணர்ச்சியை அவங்க தப்பே பண்ணி இருந்தாலும் அவங்க சைடு ஏன் அந்த மாதிரி இருக்கு இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு யோசிச்சு விட்டு கொடுத்து கஷ்டப்படுறது நம்ம தான். சரி, நம்மளால் அதை மாத்திக்க முடியாது. நம்ம மனசாட்சி தான் நமக்கு பிளஸ்ஸும் கூட, நம்ம மனசாட்சி தான் நமக்கு மைனஸும் கூட. ஏன்னா மத்தவங்க சுயநலமா இருக்காங்க, நம்மளால சுயநலமா இருக்க முடியல. சோ சுயநலவாதியா நம்முடைய வாழ்க்கையும் சேர்த்து சுரண்டிடுறாங்க, நம்மளுடைய நல்லதையுமே சேர்த்து அவங்க எடுத்துக்கிறாங்க. நம்ம தியாகிகளா வாழ்றதா இல்ல தெரு தெருவா திரியறதான்னு தெரியல. அந்த அளவுக்கு கஷ்டங்கள் நம்மளை வச்சுக்கிட்டு சூனிய மாதிரி கூட இருக்கு. ஒரு சில நேரங்கள்ல நம்ம யோசிக்கிறது அதுதான், எல்லாம் நமக்கு தேவைதான், நம்மளா பண்ணிக்கிட்டதுதான் அப்படின்னு கூட தோணும். சோ இப்படிப்பட்ட கடகத்திற்கு இப்போ நேரம் காலம் சிறப்பா இருக்குன்னு நான் சொல்றேன். ஏன்னா நவ கிரகங்களிலேயே அதிக மதிப்பெண்களை கொண்ட ரொம்ப நல்லவன்னு சொல்லக்கூடிய, அதாவது கடகராசி போல, ஓகேவா, அப்படிப்பட்ட குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சி உங்களுடைய இடத்துக்கு வராருங்க. சிறப்பில்லையா? உங்களுக்கு அதிர்ஷ்ட காலம் ஸ்டார்ட் ஆகுதுன்னு நான் சொல்றேன். வாழ்க்கையில நடக்குதோ இல்லையோ, நீங்க கேக்குறது ஓரளவுக்கு தெம்பை கொடுக்கும். சொல்லுமா அப்படின்னு கேக்குறவங்களுக்கு சொல்லிட்டா போச்சு, சிறப்பா இருப்போம். பொதுவாவே கடகராசிக்காரங்க நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, நம்மள வெறுக்கிறவங்க முன்னாடிதான் சிறப்பா வாழணும்னு நினைப்போம். அதுதான் இப்ப நீங்க அப்படிதான் வாழ போறீங்க. உங்களை வேணான்னு ஒதுக்குனவங்க, உங்களை சீப்பா எடை போட்டவங்க, நீங்கெல்லாம் ஒரு ஆளான்னு நினைச்சவங்க, அசிங்கப்படுத்தினவங்க, அவமானப்படுத்துறவங்க எல்லாருக்கும் நீங்க போயிட்டு நான் இப்படி அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. உயர்வா வாழ போறீங்க. அதை பார்த்து அவங்க வயிறு எரிய போறாங்க. அந்த அளவுக்கு வாய்ப்புகள் உங்க வாசப்படியில நிக்க போகுதுங்க. அதிர்ஷ்டம் உங்களை தூக்கி தாளாட்ட போகுது. அது என்னன்னு பார்க்கலாமா? இப்ப கடகராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப உணர்ச்சி வசம் மிக்கவங்க, பாசத்துக்காக மட்டுமே வாழக்கூடியவங்க. ஆனா இவங்களை யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. சொல்ல போன அந்த புரிஞ்சுக்காத துன்பம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு ஆண்டுகளா இவங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க. விவரம் தெரிஞ்ச சின்ன பிள்ளைகளாக கூட இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இவங்களை யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. இவங்களுக்கு என்ன வேணும் எதுவுமே இருக்காது. எப்பவுமே கிடைச்சதை வச்சு கற்பனையில வாழ்ற அமைப்புலதான் kadagam தவிச்சுக்கிட்டு இருக்கு. எங்க அடிச்சாலும் சரி இதயத்துலதான் காயப்படுவான் kadagam. மத்தவங்களை காப்பாத்தி வாழக்கூடியது kadagam. ஆனா தனக்காக யாருமே நின்னதில்லை. இந்த உண்மையை முதல்ல உங்களுக்கு வந்து நான் வெளிப்படுத்த போறேன். நீங்க ஒரு சில இடங்கள்ல அவங்க செய்யற தப்பு அவங்க நமக்காக இல்லைன்னு தெரிஞ்சும் கூட அவங்கள வந்து பாதுகாக்க நீங்க ட்ரை பண்றீங்க. மத்தவங்க தப்பு பண்ணிட்டா மாட்டிக்கிட்டா, ஆனா அந்த தப்பை தான் தலை மேல போட்டுக்கிட்டு அவங்களை காப்பாற்றக்கூடிய ஆட்களாகவும் நீங்க இருக்கீங்க. இப்படி எவ்வளவோ இடங்கள்ல உங்களுடைய உழைப்பு உங்களுடைய உன்னதம் வெளியில தெரியாம போயிடுச்சு. மத்தவன் அழகா தூக்கிட்டு போறான், உன்னுடைய உழைப்புக்கான பலன் இல்லையே. இப்ப நான் சொல்ல வேண்டியது என்னன்னா ஆழமான ஜோதிட பலன் சொல்றேன், சரிங்களா? நீங்க யாரு, இப்ப உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு, இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த மனநிலை மாறுமா, உங்களுக்கு யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்க, எந்த விஷயங்கள் சாதகமா இருக்கும் எல்லாமே. அதாவது குரு இப்ப எந்த வீட்டுல இருக்கார், எந்த பார்வையை கொடுக்கிறார், எந்த தடைகளை அகற்ற போறார், எந்த கதவு உங்களுக்கு திறக்க போகுது, அதே போல எந்த துறைகள்ல எந்த வகையான பலன் கிடைக்கும், ஆண்களுக்கு எப்படி, பெண்களுக்கு எப்படி, மாணவர்களுக்கு எப்படி, வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கு எப்படி, வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு எப்படி இருக்கு, விவசாயிகளுக்கு எப்படி இருக்கும், வியாபாரம் செய்யறவங்களுக்கு எப்படி இருக்கும், காதல் உறவுல இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும், குடும்பம் எப்படி இருக்கும், எல்லாத்தையும் பிரிச்சு பிரிச்சு பார்க்க போறோம். ஓகேவா? சொல்ல போனா கடக ராசியினுடைய அழுகை முடிஞ்சு இனி அழ வைக்கிறதுக்கு எவனாலையும் முடியாது. உங்க ராசி மீண்டும் பிறக்க போகுது. நீங்க காத்துட்டு இருந்த அதிர்ஷ்டம் இனி உங்க கதவை வந்து உடைச்சுக்கிட்டு வரப்போகுது. இந்த மாதிரி முழு விளக்கத்தை இப்ப பார்க்க போறோம். இதோட வீட்டுல நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு என்ன, கோயிலுக்கு போய் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன, குருவுடைய மந்திரம் என்ன, எல்லாத்தையும் தெளிவா பார்க்கலாம். இது வந்து ரொம்ப முக்கியமான பதிவுங்க கடகராசிக்காரங்களே. இப்ப கடகராசி அப்படின்னாவே நீங்க கண்ணால கண்ட கஷ்டத்துக்கு அளவே இல்லை, பயங்கரமான கஷ்டம். உங்க மனசு என்ன உணர்ந்ததுன்னா கூட இருந்தவங்களே உங்களை புரிஞ்சுக்கல, பாசத்துல வாழ்ந்து வந்த நீங்க அந்த பாசத்தாலேயே காயமடைந்ததுதான் அதிகம். எத்தனை இரவுகள் நீங்க அழுதீங்க, எத்தனை வேளைகள்ல மனசு நொந்து போய் உடைஞ்சு போய் வெளியே பேச முடியாத அளவுக்கு கஷ்டங்களை உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு இருந்தீங்க. மத்தவங்களை காப்பாத்தக்கூடிய ஆளா இருந்தீங்க. ஆனா உங்களை காப்பாத்த யாருமே வரல. இன்னொரு விஷயம் சொல்லட்டா, கடகராசிக்காரங்க அழுதா அவன் அழுகைக்கே பலம் இருக்கு. அவன் நொறுங்குனா கூட அவன் அவனுடைய கதை அங்கேயுமே முடியல. ஆனா சுத்தி இருக்கவன் உன்னுடைய எதிரிகள், நீ நல்லாவே இருக்க கூடாதுன்னு நினைச்சவன்லாம் அவ்வளவுதான், அவன் கதை முடிஞ்சது அப்படின்னு யோசிச்சாங்க. ஆனா ஒரு விஷயம் சொல்றேன், கடகராசி எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் கண்ணீர் வடித்தாலும் கடைசியில வெற்றி இவங்க பக்கம்தான். ஏன்னா கடவுள் இவங்க பக்கம். கடகராசின்னு சொல்றதை விட கடவுள் ராசின்னு சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காது, மனசாலையும் கனவுல கூட மத்தவங்களுக்கு நல்லது நினைக்க கூடியதுதான் kadagam. சோ இப்ப வரைக்கும் உங்களுடைய கெட்ட காலம் பின் தொடர்ந்துகிட்டே இருந்துச்சு இல்லையா? ஆனா இனி இந்த அதிசார குரு உங்க ராசிக்கு வந்திருக்க கூடியது மாற்றம் விளையாட்டு மாதிரி இல்ல, வாழ்க்கையே திரும்ப போகக்கூடிய பெரிய ஆன்மீக மாற்றம். கடகராசியுடைய வரலாற்று குணம் என்ன, மக்கள் ஏன் அவங்கள தவறா புரிஞ்சுக்கிறாங்க, அதிசார குரு வர்றதுக்கு முன்னாடி இந்த ராசி அனுபவிச்ச துன்பங்கள் என்ன, அதற்கான ஜோதிட காரணங்கள் என்ன சொல்றேன் கேளுங்க. கடகராசிக்காரர்களுக்கு இதயம் இருக்குதான்னு தெரியுமா? அது சாதாரண இதயம் இல்ல. ஒருத்தன் கண்ணீரை தொடைக்கணுங்கிற அளவுக்கு மென்மையானது, ஒருத்தனை காப்பாத்தணும்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு வலிமையானது. இந்த ராசிக்காரங்க மனசை பாதிக்கப்படக்கூடிய அளவு என்ன ஒரு வார்த்தை போதும் இவங்களை நீங்க உடைச்சிடலாம். அதுவே ராத்திரி முழுக்க தூக்கம் வராத அளவுக்கு காயத்தை ஏற்படுத்திடும். சோ கடகத்தை பொறுத்த வரைக்கும் வார்த்தைகளை மட்டும் விட்டுறாதீங்க, பாவம் அவங்க, ஓகேவா? நீங்க எப்பவுமே நான் கொடுப்பவன் அப்படின்னு நினைச்சிட்டு பாசத்தையும் நேசத்தையும் மனசையும் கொடுத்தீங்க. ஆனா பாத்தீங்களா, திரும்ப அதே அளவு உங்களுக்கு யாராவது கொடுத்தாங்களா? கடகராசிக்கு இதுவே வந்து மிகப்பெரிய வலி, நெஞ்சு வெடிக்கக்கூடிய அளவுக்கு, ஓகேவா? இப்ப ஜோதிட ரீதியா உங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்றேன். புதன், சனி, செவ்வாய் முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா கடகத்துக்கு மன உளைச்சல், இழப்பு, நம்பிக்கை துரோகம், தாமதம், உடைஞ்ச உறவுகள், நின்னு போன ஆசைகள், இவை எல்லாமே நிச்சயமா இருந்திருக்கும். ஜாதக ரீதியா இது வந்து கரும நிறைவு காலம்னு சொல்லுவோம். பிறருக்கு நன்மை செஞ்சவங்களே முதல்ல துன்பம் அனுபவிக்கிறீங்க. இது வந்து கர்மத்துடைய விதி. ஆனா அதுக்கும் ஒரு கால எல்லை இருக்கு, அதை நீங்க கடந்துட்டீங்க. டே எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்குடான்னு சொல்லுவோம் இல்லையா? அது போல நீங்க பட்ட கஷ்டங்கள் முடிஞ்சு போச்சுங்க. இப்ப இந்த அதிசார குரு வந்து மாற்றத்தை கொடுக்கிறார். குரு வந்து கடகராசிக்கு சொல்றது என்ன தெரியுமா? நீ அழுதது வீணா போல தம்பி, நீ கொடுத்த பாசத்துக்கு இந்த பிரபஞ்சமே சாட்சி. யாரு வேணா நீ கொடுத்ததை, நீ பார்த்ததை, நீ செஞ்சதை மறைக்கலாம், மறக்கலாம், ஓகேவா? ஆனா நீ கடகராசுடைய அதிர்ஷ்டம் இப்போ ரீசெட் ஆகுது. உங்க உடைஞ்சு போன மனசு குணமாகுது, தொலைந்த உறவுகள் திரும்ப வருவாங்க, உங்களுடைய கண்ணீருக்கு பதிலா சிரிப்பு வரக்கூடிய காலம் இதுவே. சோ கடகராசியை சோதிக்கலாம், ஆனா தோற்கடிக்க முடியாது. இந்த கதை இங்கதான் முடிஞ்சதுன்னு நினைச்சவங்களுக்கு இனிதான் இது வந்து ஆரம்பம்னு சொல்ல போறோம், ஓகேவா?
சிறப்பா சொல்லணும்னா மன அமைதி திரும்பக்கூடிய காலம். முன்னாடி இருந்த பயம், குழப்பம், நம்பிக்கை துரோகம், உறவை பத்தின பதற்றம் எல்லாமே மெதுவா சுருண்டு போகுது. கண்ணீர், நிம்மதி எல்லாமே கண்ணீருக்கு சாப்டர் க்ளோஸ், நிம்மதிக்கு சாப்டர் ஓபன். இப்ப பணத்துடைய அதிர்ஷ்டத்துடைய பூ காலம்னு சொல்றேன். பணம் ரொம்ப நாட்களா எப்ப பார்த்தாலும் வந்த பாடும் இல்ல, இருந்த பாடும் இல்ல, இப்ப வந்து தங்கி சேமிக்கக்கூடிய நிலையை கொடுக்குது. சிலருக்கு எதிர்பாராத லாபம், சிலருக்கு வேலையில நல்ல வளர்ச்சி, உறவுகள்ல திரும்பும் மரியாதை. நீங்க பேசினா கேட்காதவங்க கூட இப்ப உங்களை மதிக்க ஆரம்பிப்பாங்க. வெறுக்கிறவங்க தொலைவா போகக்கூடிய நேரம், உங்களை நேசிக்கிறவங்க அருகில் வரக்கூடிய நேரம். அதே போல வேலை மற்றும் தொழில முன்னேற்றம். நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டீங்களோ இப்ப குரு வந்து உங்க கையை பிடிக்கக்கூடிய காலம். நிறுத்தப்பட்ட வேலைகள் அழகா நகரும், தடைகள் விலகுது, குடும்பத்துல ஒற்றுமை நிலவுது. உங்க வீட்டுல சண்டை சச்சரவு, மனக்கசப்பு, பேசாமல் இருக்கக்கூடிய நிலை எல்லாமே கரையுது. வீட்டுல சிரிப்பு, பாராட்டு, அமைதி எல்லாமே வரப்போகுது. அதே போல ஆரோக்கியம் பக்கமா திரும்புது, மன அழுத்தம் குறையுது. அதோட உடல் சக்தி, நம்பிக்கை, ஒரு ப்ரெஷரா ஃபீல் பண்ணுவீங்க. இது கடகத்திற்கு ரொம்ப அவசியமான மாற்றம். என்னுடைய மந்திரிச்சு விட்ட மாதிரி தெரிஞ்சிருப்பீங்க, என்ன யோசிக்கிறனே தெரியாது இல்லையா? இதோட கடகராசி ஆண்கள் மூச்சு பிடிச்சு காத்துக்கிட்டு இருந்த பெரிய முடிவு நல்ல பக்கத்துக்கு திரும்புது. முடியல, சமாளிக்க முடியலடா சாமி, எங்கேயாச்சும் போயிடலாம், அப்படியே பிடிச்சு அமுக்குற மாதிரி இருக்கு. ஆனா இப்போ வேலையில மதிப்பு, வருமானம் எல்லாமே நிலையா இருக்குது. ஆண்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம், ஓகேவா? பெண்களுக்கு மன உளைச்சல் குறையுது. குடும்பத்துல உங்களுக்கு வார்த்தைகளுக்கு மதிப்பு, மரியாதை அதிகமாகுது. சிலருக்கு திருமணம், மறுமணம், குழந்தை யோகம் எல்லாமே கைகூடி வருது. ஆண்களுக்கும் திருமண யோகம் இருக்குங்க, ஓகேவா? அதே போல வீட்டுல இருக்கவங்க வேலைக்கெல்லாம் போலாமா? வீட்டு வேலையை பார்த்துட்டு இருக்கேன். ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி வீட்டுல மதிப்பு, உங்களுடைய வார்த்தைகளுக்கு நிறைவான பலன், குடும்ப அமைதி, மன நிம்மதி, இதுதான் முக்கியமான பலன் வீட்டுல இருக்கவங்களுக்கு. அதே போல வேலை செய்யறவங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு இடமாற்றம், பதவி உயர்வு, சேலரியில உயர்வு வாய்ப்புகள் திறக்குது. முன்னாடி இருந்த என்னை யாருமே கண்டுக்க மாற்றாங்களே அந்த நிலையெல்லாம் கிடையாது. உங்களை பத்தி தான் எல்லாருக்கும் பேச்சு, உங்க மேலதான் எல்லாருக்கும் கண்ணு. அதே போல தொழில் செய்யறவங்களுக்கு புதிய கஸ்டமர்ஸ் வருவாங்க, புதிய ஆர்டர்கள் கிடைக்கும், பண வசதி, லாபத்துல எல்லா விதங்கள்லையும் உயர்வு நிலை, குலைந்து போன தொழில் கூட மீண்டும் நிமிர போகுது. அதே போல கடகராசி மாணவர்கள் அதிர்ஷ்டமான காலம். கவனம் பிளஸ் நினைவு சக்தி பிளஸ் நல்ல ஆசிரியர்களுடைய அனுகிரகம். சோ மாணவர்கள் சிறப்பா இருக்க போறீங்க. போட்டி தேர்வுக்கு தயாரான கூட சரிங்க, முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். முயற்சிக்கு தான் குரு வந்து துணை வருவார். அதை ஃபர்ஸ்ட் நினைச்சுக்கோங்க. குருவை பொறுத்த வரைக்கும் மொத்தமா அந்த ஆள் வந்தாலே போதும், நமக்கு நல்லது நடக்கும் அப்படியெல்லாம் நினைச்சிடாதீங்க. அவரை பொறுத்த வரைக்கும் நல்லவர் தான். நீ வேலை செஞ்சா, அதாவது நீ ஒரு பாரத்தை தூக்குற அப்படின்னா அதை தூக்குறதுக்கு கை கொடுப்பார். நீ தூக்காம சும்மா நின்று இருந்தா அவரும் பக்கத்துல சும்மா தான் நிப்பார்.
ஓகேவா? வேடிக்கை பார்த்தீங்கன்னா அவரும் வேடிக்கை தான் பார்ப்பார். நீ வேலையை செஞ்சினா உன் வேலைக்கு துணையா வருவார். நீ 1 ரூபாய் சம்பாரிச்சினாக்கா நீ வந்து 1 கோடி ரூபாய் சம்பாதிக்கிற அளவு கூட துணை வருவார். ஆனா நீ முயற்சி பண்ணணும். ஓகேவா? அதே கடகராசி செய்ய வேண்டிய பரிகாரம் கோயில் பரிகாரம் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் கட்டாயம் வந்து கடகராசி விரதம் இருக்கணும். இருக்க முடியாதுமா, நான் வேலைக்கு போறேன், ரொம்ப தூரம் போறேன் அப்படிலாம் இருந்தா நீங்க என்ன சாமி கடவுள் மேல நம்பிக்கை கூட இல்லை அப்படின்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. மஞ்சள் நிற உடையை பயன்படுத்துங்க. மஞ்சள் நிறம் கூட வேணாம், மஞ்சள் நிறத்துல ஏதாவது பேனாவோ பென்சிலோ கர்ச்சீஃபோ ஏதோ ஒன்று கூட வச்சுக்கோங்க. பெண்களா இருக்கிற பட்சத்துல மஞ்சள் நிற பூக்களை சூடிக்கோங்க. கடலை பருப்பு வந்து நெய்வேத்தியமா கொடுங்க. அதே போல குரு பகவானையும் குரு தட்சிணாமூர்த்திக்குமே தீபமேற்றி வழிபாடு செய்யறது சிறப்பு. இதை வீட்லயே நீங்க பரிகாரம் செய்றீங்க அப்படின்னாக்கா கல்கண்டு பிளஸ் பால் அபிஷேகம் வீட்லயே குருவுக்கு கொடுக்கறது நன்மை. காலை 6 மணிக்கு ஓம் குருவே நமக இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லலாம். இல்ல ஓம் குரு பகவானை போற்றி போற்றின்னு சொன்னாலும் சரி, ஓம் பிரகஸ்பதியே நமகன்னு சொன்னாலும் சரி, 108 முறை குருவிற்காக நீங்க மந்திரம் ஜெபிக்கணும். ஒரு 10 நிமிஷம் ஒதுக்குங்களே, ஒன்னும் தப்பு கிடையாது. அதே போல உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வம் முதல்ல குருங்க, அதுக்கப்புறம் தட்சிணாமூர்த்தி, சரிங்களா? இதோட இன்னொரு விஷயம் சொல்றேன், கடகராசிக்காரங்களே, இனிமே உங்களை பத்தி யார் என்ன பேசினாலும் சரி, யாருக்கும் நீங்க உங்களை நிரூபிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களுடைய அமைதி, உங்களுடைய பலம், உங்களுடைய உயர்வு தான் நீங்க மத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பதில். நீங்க மத்தவங்களை பழி வாங்கணுங்கிற அவசியமே கிடையாது. குரு வந்துட்டார். இப்போ நீங்க வாழக்கூடிய வாழ்க்கைய மத்தவங்களுக்கு வந்து அவங்க கண்ணு பெருசாகிற அளவுக்கு, அவங்க கண்ணு வெளியே வந்து விழுகிற அளவுக்கு, அவங்க வயிறு எரிகிற அளவுக்கு சிறப்பா வாழ போறீங்க ஜம்முன்னு. ஓகேவா? இனி நம்ம தான் அப்படிங்கிற மாதிரி உங்க காட்டுல பணமழை, உங்க காட்டுல சந்தோஷ மழை, என்ன வேணா சொல்லிக்கோங்க, சிறப்பா இருப்பீங்க. உங்க வாழ்க்கையே திரும்ப போகுதுன்னு சொல்லிட்டு அப்ப எந்த அளவுக்கு சிறப்பா இருக்கும். பட்ட கஷ்டம், பட்ட அவமானம் எல்லாமே சரியாகுது. உன்னெல்லாம் ஒரு ஆளா அப்படின்லாம் நினைச்சவங்களாம் இப்போ நீ தான் என் குலதெய்வம் அப்படின்னு வந்து காலில் விழக்கூடிய நேரம் வந்துருச்சு. ஒரு விஷயம் கடகத்தை நான் சொல்றேன், உங்களுக்கு யாராவது பேசுறாங்க செய்யறாங்கனாக்கா அமைதியா இருந்துருங்க. திரும்ப அவங்க உங்ககிட்ட வருவாங்க. பேசினவாய் மூடிக்கணும், பதட்டப்படணும், உங்ககிட்ட கெஞ்சணும், அந்த நிலை வரும், சரியா? அதே போல கடகராசிக்காரங்க ஒரு விஷயம் வாழ்நாள் முழுவதுமே அனுபவிச்சிங்க. என்னம்மா அது எங்களுக்கு புதுசா சொல்ற, நாங்க என்னதான் அனுபவிச்சோம்? கஷ்டம் தான். நீங்க நம்புறவங்க தான் உங்களை காயப்படுத்துறாங்க, நீங்க நம்பினவங்க தான் உங்களை துரோகத்துக்கு தூக்கிட்டு போனாங்க. ஆனா உங்களை உயர்த்துறதுக்கு கடவுள் அனுப்புன நேரம் இது. யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த நேரம் காலம் உங்களை அப்படியே பாதுகாத்து நிக்குது, பாதுகாத்து அப்படியே சும்மா உச்சிக்கு கொண்டு போக போகுது. இந்த அதிசார குரு இந்த நேரத்தை உங்களுக்கு கொண்டு வந்திருக்கார். இந்த வருஷம் குரு உங்களோட சேர்ந்து 2 விஷயங்களை கொடுக்க போறார். வித்தியாசமான விஷயங்கள், பழைய காயங்கள் மறையுது, புதிய வாழ்க்கை தொடங்க வைக்கக்கூடிய அதிர்ஷ்டம். இதுதான் இந்த பேச்சுடைய மைய பலனே. இனி யாரை நம்பலாம், யாரை தூர வைக்கலாம். நீங்க நம்ப வேண்டியவங்க, உங்களுடைய பேச்சை கேட்கிறவங்க, உங்களுடைய முயற்சிகளுக்கு துணை நிக்கிறவங்க, உங்களுடைய உயர்வுக்கு கூட அனுமதி கொடுக்கிறவங்க, உங்களுக்காக பிரார்த்தனை செய்யறவங்களை கூட வச்சுக்கோங்க. தூரம் வைக்க வேண்டிய ஆட்கள், வார்த்தைகளால் உங்களை காயப்படுத்துறவங்க, உன்னால முடியாதுன்னு சொல்லக்கூடிய பொறாமை பிடிச்சவங்க, உங்களுடைய தோல்வியை உங்களுடைய வீழ்ச்சியை நீங்க அழியறத ஆசைப்படக்கூடிய இந்த 3 பேரையும் தூரமா போட்டு இதை மட்டும் பண்ணிட்டா குருவுடைய பலன்கிறது 5 மடங்கு பெருகும். ஓகேவா? இதே போல அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடக்கு, வடகிழக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் மஞ்சள், தங்க நிறம், வெள்ளை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வியாழன், திங்கள். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நேரம் காலையில 6 மணியிலிருந்து 7:30 மணிங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாம் உங்களுக்கு எங்க தேவைப்படுதோ பயன்படுத்துங்க. இந்த நேரம், திசை, நிறம் இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்றவங்களுக்கு குருவுடைய பலன் அப்படிங்கிறது அதிவேகமா வேலை செய்யும். இதை நோட் பண்ணிக்கோங்க. அதே போல பரிகாரம்னு பார்த்தோம்னா தினமும் ஓம் பிரகஸ்பதியே நமக 108 முறை, வாரத்துக்கு ஒரு முறை குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி, மஞ்சள் கலர் பூவை சாற்றி, அதே போல நெய் தீபம் ஏற்றி. ஓகேவா? உங்களால முடிஞ்சா உங்க சக்திக்கு தகுந்தாற் போல இல்லாதவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணுங்க. அன்னதானம் செய்யறது ரொம்ப சிறப்பு. ஓகேவா? குரு தட்சிணாமூர்த்தியோட வழிபாடுமே உங்களுடைய ஞானத்தை மேம்படுத்தும். சில நேரங்கள்ல சிக்கல்ல மாட்டிருக்கீங்க இல்லையா, அந்த சிக்கல்ல இருந்து வெளியே வர்றதுக்கு தட்சிணாமூர்த்தியுடைய வழிபாடு சிறப்பு. அதே போல செய்ய வேண்டிய தானம் வெள்ளை நிற துணி தானம் பண்ணுங்க, மஞ்சள் நிற துணிகளை தானம் பண்ணுங்க. கற்கண்டு, பால், கடலை பருப்பு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமைகளை தானம் பண்றது சிறப்புங்க. செய்யவே கூடாது பொய் சொல்றது, மனசுக்குள்ள ஒன்ன.